ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். சப்தகிரி. சப்தகிரி என்பது மனதின் அதிசூட்சுமமான ஏழு விதமான நிலைகளை குறிப்பதாகும். அதுவே இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் அண்ட சராசரங்களையும் மற்றும் அதில் உள்ள பல்வேறு உயிரினங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கும் பேரறிவு படைத்த இனிய சப்தஸ்வரங்களின் ஏழு வகையான பரநாதம் பரமாத்மாவிடம் ஓய்வு கொண்டுள்ள இடமாகும். யோக நிஷ்டையில் சப்த ஸ்வரங்கள் ஒன்று கூடி ஒருங்கிணையும் போது உண்டாவது தெய்வதம் என்ற பரநாதமே பரமாத்மாவின் தெய்வீக குரலாக வேத வியாசர் போன்ற மகான்களிடம் குடிகொண்டிருக்கும் அதி அற்புத ஆற்றலாகும். அந்த திவ்ய பரநாதமே சித் சக்தியாக இந்த பிரம்ம சிருஷ்டியில் காணப்படும் சகல விதமான வஸ்துக்களாக மாறியுள்ளது. அந்த சித் சக்தியை அடையும் சித்த யோகத்தின் சாதனையின் கலையே சித் பிரகாச நிஷ்டை என்பதாகும். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரால், திருவையாறு மகான் தியாகையர், ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள், அமரகவி சித்தேஸ்வரர் ஆகியோர் சித் பிரகாச நிஷ்டையை அலங்கரித்தவர்கள் ஆவார்கள். ஸ்ரீபதி. யோகிகள் தபோனிஷ்டையில் தங்களுடைய சுரூபத்தின் உள்ளே ஆழ்ந்து செல்ல செல்ல தங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கிடையே மறைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் திருவாக்குதான் ஸ்ரீபதியின் தெய்வீக குரல் என்பதை உணர்கிறார்கள். ஸ்ரீபதியின் இந்த திவ்ய மங்கள திருவாக்கை உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் சூரிய கலையின் வசம் இயங்கும் சுழுமுனை நாடியை அல்லது ஆதித்ய கலையை யோகத்தில் வெற்றி கொண்டால்தான் சாத்தியமாகும். தொன்று தொட்டு வரும் பாரத தேசத்தில் பண்டை காலத்தில் வாழ்ந்த மகரிஷிகள் ஸ்ரீபதியை தங்கள் இருதய கமலத்தில் தாங்கி நிற்கும் அற்புத சக்தியை பெற்றிருந்தார்கள். ஸ்ரீபதியின் வசமுள்ள ஆன்மீக சின்னங்கள் என்பது ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், சங்கநிதி மற்றும் பதுமநிதி போன்றவையாகும். இந்த இரண்டு தெய்வீக பட்டங்களையும் தாங்கிக் கொள்ளும் பாக்கியம் அமரக்கவிக்கு ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் அருளால் அருள் புரியப்பட்டுள்ளது. ஸ்ரீவத்சம். இதில் ஸ்ரீவத்சம் என்பது வேத காற்று வீசும் மாத்ருகா மாத்திரையின் பேராற்றலாகும். கௌஸ்துபம். கௌஸ்துபம் என்பது நமது இருதய கமலத்தில் உள்ள ரகசிய அறையின் அநாகத துவனியின் இருப்பிடமாகும். எங்கிருந்து மனிதனுக்கு எண்ணமும் பேச்சும் ஒரு சேர உருவாகின்றதோ அந்த இடமே அநாகத துவனி எனப்படுகிறது. அநாகதமே ஏகாட்சரி என்ற ஓம் நமது தேகத்தில் உதிக்கும் இடமாகும். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் வசமுள்ள சங்கநிதி மற்றும் பதுமநிதி என்பது இரண்டு மிக முக்கியமான தெய்வீக பட்டங்களை குறிப்பதாகும். சங்கநிதி சங்கநிதி என்பது யோக சாதனையில் மனதின் அதிசூட்சும நிலையில் ஒலிக்கும் இறைவனின் திருவாக்கு என்பதாகும். பதுமநிதி பதுமநிதி என்பது இறைவனின் திருவாக்கை உணரச் செய்யும் மனதின் அதிசூட்சும நிலைக்குள் ஊடுருவிச் செல்லும் வல்லமையை பெற்று கொள்வதாகும். பதுமநிதி முன் அடுத்த அடுத்தது சங்கநிதி என்ற அதன் வரிசை முறை ஒன்றை மற்றொன்று இணைந்தே அள்ளித்தரும் விதமாகும். ஸ்ரீ காமாட்சியினை கருணை. காஞ்சி மாநகரில் அரசாளும் ஸ்ரீ காமாட்சி தேவியே இப்பிரபஞ்ச இயக்கத்தின் தாயாவாள். அமிழ்தினும் இனிய பிரணவ நாதத்தின் பதினாறு கலையின் பூரண சந்திரிகா யோகத்தின் தலைவியும் ஸ்ரீ காமாட்சியே. சாஸ்வத பதம், நித்திய சுகம் என்ற திவ்ய வரத்தை அளிப்பவளும் அன்னையே ஆவாள். இயற்கையின் அரசி என போற்றப்படும் சோடச கலையின் சித்தி என்பது தாயின் அருள் பிரசாதமாகும். ஸ்ரீ காமாட்சி தேவியின் திருக்கோவில் கர்ப்ப கிரகத்தில் கீழ் அமைந்துள்ள ரகசிய அந்தரங்க அறையில் சர்வ பிரபஞ்சத்தையே தாங்கி நிற்கும் மூல பீஜாட்சரமான ஓம் என்ற மகா மந்திரம் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அஷ்ட விபூதிகள். சாதகன் மனதில் அதிசூட்சும நிலைக்குள் ஊடுருவி அதன் ஆழத்துக்கு சென்று தன்னுடைய சொரூபத்துடன் இரண்டற கலந்து நிற்பது என்பது சித்த விருத்தியை தாண்டி நிற்கும் அனுபூதி தனக்குள் தரித்து கொண்ட முதல் நிலை என்பதாகும். சிலந்தியின் மாய வலை போல் மனிதனின் வாழ்க்கையில் பின்னி பிணைந்து கிடக்கும் திரோதான சக்தியை, ஆணவ மலத்தை மகா சோடசி என்ற மந்திர சித்தியை அழித்து பேரறிவின் அலைகளுக்குள் அழைத்துச் செல்வது என்பது தாயின் ஒப்பற்ற கருணையாகும். ஸ்ரீ காமாட்சியின் தாயின் திருவடிகளில் கீழ் வீற்றிருக்கும் அஷ்டலட்சுமிகளும் இயற்கை பிரணவத்தின் எட்டு அடுக்குகளை உள்ளடக்கிய அஷ்ட விபூதிகள் ஆகும். மூல பீஜ மந்திரம் ஓம். ஸ்ரீ வித்யா உபாசன யோக மார்க்கத்தின் தாந்திர சாஸ்திரத்தின் உச்சத்தில் பெரும் மணி மகுடம் என போற்றப்படும் சக்தி பீஜத்தை தரித்து கொள்வது என்பது ஸ்ரீ காமாட்சி தாயின் நிகரற்ற பரிசு ஆகும். காமாட்சி முத்திரை என்ற யோகினி முத்திரையே ஸ்ரீ அமரக்கவி தாயிடம் பெற்ற கருணையாகும். அதுவே தெய்வீக வாழ்விற்குரிய அம்சங்கள் அனைத்தையும் பெற்று கொண்டதற்கு அடையாளம். ஜடத்தின் வசம் அடங்கும் அடங்கியிருக்கும் வாதம், பித்தம், கபம் போன்றவை எவரிடத்திலும் அடங்கி போகாத மூன்று நாடிகளை ஒருங்கிணைக்கும் மூல பீஜ மந்திரம் ஓம் என்பதை பெற்றுக்கொள்வதற்கு சமமாகும். பிரணவ பீஜம் ஓம். இப்பூலோகத்தில் எங்குமே இல்லாத தனிச்சிறப்பு பெற்ற கருவறையில் மூலம் ஸ்தானத்தில் காட்சி தரும் மூல விக்கிரகமான ஸ்ரீ தேவி காமாட்சி தேவியே நாத பிரம்மத்தின் பிரணவ பீஜம் ஓம் என்பதாகும். காமாட்சி தேவியின் திருவடிகளின் கீழ் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரம் என்பது இந்த நில உலகில் எங்கு தேடினாலும் காண கிடைக்காத அபூர்வமான இந்த யந்திரத்தின் இரகசிய சக்தியின் மகிமைகளை அறிந்து கொண்டவர்கள் என்பவரும் எவருமிலர். யோகத்தின் அஷ்ட விபூதிகளை அள்ளித்தரும் அஷ்டலட்சுமிகளின் வாசஸ்தலமும் அதுவேயாகும். காமக்கலை. ஸ்ரீ காமாட்சி தேவியின் திருமுருக திருமுக மண்டலத்தை அலங்கரிக்கும் மூன்றாம் பிறை சந்திரன் மற்றும் தாயின் மணிமகுடத்தில் ஜொலித்து கொண்டிருக்கும் காம கலை என்ற ஒப்பற்ற தெய்வீக ஜோதி பிரகாசமாகும். அந்த காம கலையின் தெய்வீக பிரகாசமே அமரக்கவி விஞ்ஞான கலையில் தரித்து கொண்ட திவ்ய திருஷ்டியின் மூலமாக பிரம்ம சிருஷ்டியின் மறைந்துள்ள வாழ்க்கையின் ரகசியங்களை எல்லாம் பேரறிவின் துணை கொண்டு அறிந்து கொள்ளும் திவ்ய வரத்தை பெற்றுள்ளார்கள். அமரக்கவி இத்தகைய தெய்வீக சம்பந்துகளை எல்லாம் யோக சாதனையில் தரித்து கொள்வதற்கு முன் அதன் பூர்வாங்க கட்டத்தின் அத்தாட்சியாக ஒரு முக்கியமான தெய்வீக நிகழ்ச்சி ஒன்று அவருடைய வாழ்க்கையில் அரங்கேறியது. அத்தகைய தெய்வீக அருள் சக்தி அமரக்கவியிடம் எவ்வாறு பிரயோகமானது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.